வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வேதாத்திரிய சிந்தனையாக நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ள சிந்தனை, வாழ்க்கை சிறியதா பெரியதா? ஒரு கேள்வியோட தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வாழ்க்கைனா எல்லாருக்குமே தெரியும், நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லுவோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள், பெரியவர்கள், சிந்தனையாளர்கள் சொல்லக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது மனிதனுடைய ஆயுட்காலம் சொல்லுவோம். அதாவது மூச்சு விடும் நேரம்தான் மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில மகான்கள் மனிதன் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட ஒரு காலம்தான் மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லியிருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கைங்கிறது அனுபவிக்க போறது, வாழக்கூடியது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துதோ அதை பொறுத்து தான் அவர்களுடைய வாழ்க்கை இனிமையானதா துன்பம் நிறைந்ததா அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வரும். உண்மையிலேயே வாழ்க்கைங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா கொஞ்சம் ஒவ்வொருத்தருமே யோசிச்சு பார்க்கலாம். ஏன்னா மனிதர்களுடைய வாழ்க்கைங்கிறது உணர்ச்சிகள் நிறைந்ததாக இருக்கும். பழைய நினைவுகளை அடிக்கடி நாம நினைத்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அது சுகமானதாகவும் இருக்கலாம், துக்கமானதாகவும் இருக்கலாம். பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில வந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரையா நம்ம நினைச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் நாம நம்முடைய வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்தோம்னா, நாம பிறந்து நமக்கு ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சது அப்படின்னு சொல்றதை விட ஓரளவுக்கு இந்த உலக விஷயங்கள் புரிந்த நிலையில ஸ்கூலுக்கு போயிருப்போம். ஸ்கூலுக்கு போகும்போது நமக்கு சில ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் இருப்பாங்க. சிலரிடம் ரொம்ப பிரியமா இருப்போம், ரொம்ப திக் ஃப்ரெண்டு அப்படி சொல்லிப்போம். இன்று வரை கூட அந்த மாதிரி நம்முடைய பால்ய நண்பர்கள் இருப்பாங்க சிலருக்கு. ஆனா சிலருக்கு என்ன தோணும்னா, நான் 1வது படிக்கும் போது எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான் பாரு, என்னை போட்டு அப்படி அடிப்பான், ஆனா அவன் இப்ப எங்க இருக்கானோ தெரியல அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த வயசுல நமக்கு ஏற்பட்ட அந்த முதல் அனுபவங்கிறது மனதுல பதிஞ்சு போகும்.
ஆனாலும் நமக்கு அந்த நினைவுகள் வரும்பொழுது அந்த நினைவுகளோடு சேர்ந்து அந்த நண்பன் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு வெறுப்பும் தோன்றும். ஏன்னா முதல்ல நாம பார்க்கும்போது அவன் என்னை அடிச்சிட்டான், அதனால அவன் மேல ஒரு வெறுப்பு தான் நமக்கு ஏற்படும். இதுவே அவன் நல்ல ஒரு திக் ஃப்ரெண்டு, எங்கே வெளியில போனாலும் கூடவே போகிறது, விளையாடுறது, இந்த மாதிரி இருந்தால் நமக்கு என்ன தோணும்? ஐயோ அந்த ஃப்ரெண்டு இப்போ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு தோணும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய உண்மையான நிலை. வாழ்க்கையில் அந்தந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய அனுபவங்களை அப்படியே ஏற்றுக்கொள்றது தான் நம்முடைய வாழ்க்கையாக அமையுது. சில நாட்கள்ல நமக்கு தோணும், நமக்கு வயசாகிட்டே போகுதே, நம்முடைய வாழ்க்கையில நாம செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்துட்டோமா அப்படின்னு தோணும். பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகிட்டது, நாம நினைச்ச மாதிரி நமக்கு தேவையான செல்வங்களை நம்ம சேர்த்தாகிட்டது, இல்லை இனிமேலும் கொஞ்சம் சேர்க்க வேண்டியிருக்கு, சில கடமைகள் இன்னும் பாக்கி இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கே தோணும், ஒருவேளை நமக்கு வயசாயிட்டதோ, திடீர்னு ஏதாவது ஆகி நம்ம திடீர்னு இறந்து போயிட்டோம்னா இதெல்லாம் முடிஞ்சு போயிடுமோ, நம்முடைய லட்சியங்கள் நிறைவேறாம போகுமோ அப்படின்னு தோணும். அந்த மாதிரி சமயங்கள்ல என்னடா இது வாழ்க்கை இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சு போச்சே அப்படின்னு தோணும். இதுவே நாம நினைச்ச மாதிரி எல்லா காலகட்டங்களையும் நாம நம்முடைய படிப்பும் நம்முடைய செல்வம் நம்முடைய உறவுகள் எல்லாம் சரியாக வரும்பொழுது நமக்கு தோணும், இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே நீடிச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும், நல்ல ஒரு சௌக்கியமான வாழ்க்கை, நல்ல ஒரு மனைவி, நாம சொல்லக்கூடிய பேச்சை கேட்கக்கூடிய அழகான குழந்தைகள், நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய உறவினர்கள், இப்படிலாம் இருக்கும் பொழுது ரொம்ப ஆனந்தமா இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் வாழலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். அப்போ வாழ்க்கை ரொம்ப பெருசா தோணும், ரொம்ப நீண்டு கொண்டே போற மாதிரி நமக்கு தோணும். இதெல்லாம் எங்கிருந்து வருது? ஒரே மாதிரியான அனுபவங்கள் எல்லாருக்கும் ஏற்படுவதே இல்லை. ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை சிறியதாக இருக்கா அல்லது பெரியதாக இருக்காங்கிறது அவர்கள் தான் முடிவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஒட்டுமொத்தமா நம்ம சொல்லணும்னு பார்த்தா வாழ்க்கைங்கிறது அவரவர்களுடைய அனுபவங்களின் தொகுப்பு. இதைத்தான் நாம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த அனுபவங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது நாம எப்படி எடுத்துக்கிறோம், இது மிக முக்கியமான ஒரு விஷயம். கர்மாப்படி எந்த செயலை செய்கிறோமோ அதன் ஏற்ற விளைவுகள் தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். பிறவிகள் இருக்கட்டும், எத்தனை முறை நம்ம பிறவி எடுத்து வந்திருந்தாலும் சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் தத்துவ ரீதியாக பார்க்கக்கூடிய விஷயங்கள். அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நாம வாழ்க்கையில வந்துட்டோம், வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். நமக்கு ஒரு குடும்பம் இருக்கு, நாம ஒரு சமுதாயத்துல இருக்கோம். இப்ப என்ன நான் செய்யறது? கர்மாவை தள்ளி விட்டுருங்க, மற்ற விஷயங்கள் லட்சியங்கள் எல்லாத்தையும் விட்டுருங்க. நான் இன்னைக்கு ஆனந்தமா இருக்கணும், என்ன பண்ணலாம்?
நம்முடைய பெரியோர்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, எந்த செயல்கள் நாம செய்தாலும் அதை இன்றைக்கு யோசிச்சு செய்தோம்னா நாளைக்கும் அது சரியாக இருக்கும், இன்றைக்கும் அதனுடைய முடிவுகள் தெளிவானதாக இருக்கும். இதனால பிரச்சனைகள் ஏற்படாது அப்படின்னு தான் சொல்றாங்க. என்ன உன்னுடைய வாழ்க்கையில நடக்குதோ அதை நீ அப்படியே ஏற்றுக்கணும். இதைத்தான் நம்முடைய பெரியோர்கள் சொல்றாங்க. சில சமயம் நமக்கே தோணும், நான் இந்த மாதிரி பிஇ படிச்சிருக்க கூடாது, ஒரு டெக்னீஷியன் லெவல்ல படிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஐடி துறையில படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போயிருந்திருக்கலாம், இல்லை வேற ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணியிருந்திருக்கலாமே, நான் ஏன் இப்படி வந்து அடுத்தவங்க கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு சம்பளத்துக்காக நின்றுக்கிட்டு இருக்கணும், தவறான முடிவு எடுத்துட்டோமோ, என்னை விட கம்மியான மார்க் எடுத்தவங்கெல்லாம் வேற மாதிரியான கோர்ஸ் எடுத்து இன்னைக்கு வாழ்க்கையில நல்லா இருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும். சில பேர் நினைப்பாங்க, நம்ம சொந்த பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாமோ, நம்ம அப்பா பண்ண அதே தொழிலை நாமளும் எடுத்து செய்து இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில முன்னேறி இருக்கலாமோ, தப்பு பண்ணிட்டோமோ வேலைக்கு வந்துட்டுன்னு சில பேர் நினைப்பாங்க. அதே மாதிரி திருமணமாகட்டும் உறவுகளாகட்டும் எல்லாமே இப்படிதான். நாம அன்னைக்கு இந்த தப்பை பண்ணியிருக்க கூடாதோ அப்படின்னு நினைச்சாலும் சில சமயங்களில் அதுல வந்து உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம யோசிச்சு முடிவெடுக்காம இருக்கலாம். இருந்தாலும் நடந்து முடிஞ்சு போன ஒரு விஷயத்துக்காக நாம இன்னைக்கு உட்கார்ந்து வருத்தப்படக்கூடாது. இன்றைக்கு நாம எங்கே எப்படி இருக்கிறோமோ அந்த நிலையிலிருந்து இனி நாம் மீண்டு வருவதற்கு என்ன வழி, நம்முடைய வாழ்க்கையை நமக்கேற்ற மாதிரி ஆனந்தமா வச்சுக்கிறதுக்கு என்ன வழி, இதை நாம யோசிக்கிறது தான் நம்முடைய புத்திசாலித்தனம். அதுக்கு தான் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார் அந்த ஆறாவது அறிவு. நமக்கு ஏற்படக்கூடிய பல சோகமான ஒரு அனுபவங்கள்னு சொல்லலாம், துக்கமான விஷயங்களா இருக்கும் பொழுது நமக்கு தோணும், இந்த ஒரு டேப் ரெக்கார்டில் நம்ம ஒரு பாட்டை பதிவு பண்ணிட்டு வேண்டாம்னா டெலீட் பண்றோம். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் திரும்ப ரிவைண்ட் பண்ணி எல்லாத்தையும் தேவையில்லாதெல்லாம் அழிச்சிட்டே வர முடியுமா அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில முடியாது அது. ஆனா ஒரு விஷயத்த நம்மால உறுதியா செய்ய முடியும். இனி வரக்கூடிய ஃபியூச்சர்ல நம்மால தெளிவா இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி வாழ முடியும். அதைத்தான் நம்ம சுவாமிஜி சொல்றார், வினை எதுவாக இருந்தாலும் இன்றையிலிருந்து நாம் சிந்தித்து செயல்பட்டோம்னா உடலுக்கோ மனதுக்கோ உயிருக்கோ யாருக்குமே துன்பம் கொடுக்காமல் நாமும் வாழும் பொழுது நமக்கு நல்ல விளைவுகள் கொடுக்கும். ஏன்னா துன்பம் இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சிக்கல்கள் வாழ்க்கையில வரட்டும், எது வேண்டுமானாலும் வரட்டும். ரமணருக்கு வியாதி வரலீங்களா, கேன்சர் வந்திருக்கு, மகரிஷிக்கும் பிரச்சனைகள் வந்திருக்கு, வாழ்க்கையிலையும் சிக்கல் வந்திருக்கு, உடம்புலையும் நோய் வந்திருக்கு. ஆனா அவங்கெல்லாம் எப்படி அதை கையாண்டாங்க, எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்கன்னா, ஒரே விஷயம், நமக்கு வந்து விட்டது, இதை எப்படி நாம ஏற்றுக்கொள்ளணும், அதை வந்து அவங்க உடனே சரி பண்ணணும், ஏன் வந்துருச்சு ஆராய்ச்சி, இதையெல்லாம் அவங்க செய்யல. கர்ம வினைகள் இருக்கட்டும், மற்ற எந்த சூழ்நிலைகள் வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை எல்லாவற்றையும் நகர்த்திட்டு இதை எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கலாம்? அதுக்கு ஒரே முடிவு என்னன்னா, நம்முடைய மனநிலையை கொஞ்சம் உயர்த்தி வச்சுக்கணும். இதை நாம் அனுபவிச்சு தீர்க்க வேண்டிய விஷயங்கள். இதையிலிருந்து எப்படி சரி பண்ண முடியுமோ அதுல இருந்து வெளிவருவோம். இதைத்தான் மனிதன் யோசிக்க வேண்டிய விஷயம். காலத்தை இன்னும் நம்ம பயனுள்ளதாக மாற்றிக்கக்கூடிய விஷயங்கள் நம் கையில இருக்கு. அதை நாம பயன்படுத்தி இனிமே வரக்கூடிய விஷயங்கள் நாம் எதிர்பார்த்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் மகரிஷி சொல்றார். எப்பவுமே நம்முடைய வாழ்க்கை ரொம்ப இன்பமா இருக்கணும் அப்படின்னு நாம நினைச்சோம்னா அதுக்கு ஒரே வழி என்னன்னா, இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்களை சரியாக நாம செய்யணும். எதெல்லாம் சரியான செயல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்முடைய அகத்தாய்வு பயிற்சிகளிலேயே நிறைய பேசியிருக்கோம், கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் எல்லாருக்குமே தெரியும் எண்ணங்களை எப்படி ஆராய்ச்சி பண்ணி எண்ணத்தை சரியா வச்சுக்கணும், ஆசையை எப்படி சீரமைக்கணும், சினத்தை எப்படி நம்ம தவிர்க்கணும். அது எல்லாமே நம்ம பயிற்சிகளாகவும் எடுத்திருக்கிறோம், படிச்சிருக்கிறோம், வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டும் வந்துட்டு இருக்கோம். அனுபவ ரீதியாக கண்ட மெய்ஞானிகள் இங்க நிறைய நம்ம மன்றத்துல இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நாம உணர்ச்சி வயப்படாமல் அதை சிந்திச்சு செயல்பட்டோம்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில நாளைக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நாம் தீர்மானிக்க முடியும். அதுதான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணமாக அமையும். மனிதன் என்னதான் நம்ம சிந்திச்சு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம செயல்பட்டு எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சா கூட சில விஷயங்கள்ல நம்ம நினைச்ச மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைக்காது. உதாரணத்துக்கு ஒரு நண்பரோட பழகிறோம்னு வச்சுக்கோங்க. நாம உண்மையாக கூட இருக்கலாம், அவரும் நல்ல நம்மிடம் நல்லா பேசக்கூடியவராக இருப்பாரு, நல்ல பழகக்கூடியவராக கூட இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு காரணத்துல ஏதோ ஒரு காலகட்டத்துல அவர் நம்மை பற்றி வேற ஒருத்தர்கிட்ட ஒரு தவறான விஷயமாகவோ அல்லது வேற ஏதாவது ஒண்ணு நம்மை பற்றி குறை கூறக்கூடியவராக இருக்கலாம். இதை நம்ம கேள்விப்பட்டோம்னே நமக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்கும். நான் எவ்வளோ நம்பி இருந்தேன், அவர் எவ்வளோ நல்லவரா இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு தானே நான் எல்லா விஷயங்களும் பேசினேன், அவரை என்னுடைய பிஸ்னஸ்ல கூட பார்ட்னரா வச்சுக்கிட்டேன், ஏன் இப்படி அவர் என்னை குறை சொல்றாரு, ஏன் எனக்கு துரோகம் பண்ணிட்டார், இப்படி வாழ்க்கையில நடக்கும். இதற்கெல்லாம் காரணம் வந்து நம்ம ரொம்ப ஆராய்ச்சிலாம் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம யோசிச்சு பண்ணோம்னா கூட இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுங்கிறது இயல்பா இருக்கக்கூடியது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு நீரோடை போல, அது போய்கொண்டே இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் நிக்க போறதே இல்லை. நாம நினைக்கிற மாதிரியே நம்முடைய நண்பரும் நினைப்பார் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா மனிதர்கள் எல்லாருமே உணர்வு மயமானவங்களா இருக்காங்க.
எவ்வளவுதான் அறிவுபூர்வமாக சிந்திச்சாலும் சரி, இந்த உணவு எனக்கு செரிக்காது, எனக்கு உடம்புக்கு ஆகாது, டாக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாலும் அறிவு வேலை செய்யாது. உணர்ச்சி வயப்பட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், சாப்பிட்ருவோம். பசி எடுக்கும் பொழுது அந்த எந்த உணவை மருத்துவர் வேண்டாம்னு சொல்றாரோ அதை சாப்பிடுவோம். ஏன்னா உணர்ச்சிகள் நிறைந்தவன் தான் மனிதன். அப்போ அறிவை விட உணர்ச்சி இங்க வென்றுவிடும். அதனால நாம யாரையுமே குறை குற்றம்ங்கிறத சொல்ல முடியாது. வேற என்னதான் பண்ணலாம்? இப்படி நம்ம ஏமாந்து போய்கிட்டு அந்த உறவுகள்ல ஒரு கசப்பான நிலை ஏற்படுத்திக்கணுமா அப்படின்னு கேட்டா அப்படி ஏற்படுத்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா சில உறவுகள் அந்த மாதிரி வரும்போது எங்கே நிறுத்தணுமோ அதோட நிறுத்தி அங்கிருந்து அவர்களிடமிருந்து விலகி போவது நல்லது. ஏன்னா கொஞ்சம் சில பேரை பார்த்துருப்போம், நல்லா பேசுறாங்கன்னா அவங்க கிட்ட ரொம்ப வலிந்து பேசுவோம். அதெல்லாம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் அளவு முறையோட வச்சுக்கிட்டா, நட்பா இருந்தாலும் சரி உறவுகளா இருந்தாலும் சரி, அவர்களிடமிருந்து நமக்கு சிக்கலும் பிரச்சனையும் வராமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சில விஷயங்கள் நாம தேடி போவோம் உறவுகள்லயே கூட, நம்முடைய உறவுக்காரங்க தானே அப்படின்ட்டு. ஆனா அவங்க விலகி விலகி போவாங்க சில சமயங்கள்ல. அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். எந்த உறவுகள் விலகி போகுதோ அது பரவாயில்லை, நமக்கு இவ்வளவுதான் அமைஞ்சிருக்கு, பரவாயில்லை. நம்மை விரும்பக்கூடியவங்க, நமக்கு வேண்டும் நினைக்கிறவங்க யாரோ அவர்களிடம் நாம உறவு வச்சுக்கலாம். எல்லாவற்றிலையும் அளவு முறை இருக்கணும். இப்படி நாம உறவு வேணும்னு நினைச்சு போகும்போது அவங்க விலகி போறாங்களே அப்படின்னு நாம நினைச்சு அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர்களுக்கு நம்முடைய அருமை தெரியாம இருக்கலாம், நம்மை பற்றி புரியாமல் இருக்கலாம். அதையெல்லாம் எல்லாரிடத்திலையும் போய் நாம விலக்கி கொண்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால எங்கே விலகி போகுதோ அங்கே அதை விட்டுட்டு நம்மை தேடி வருவது ஏதோ அதை பிடிச்சு கொள்றதுதான் புத்திசாலித்தனம். அதுதான் வாழ்க்கையில சிக்கலும் பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் நம்மை வாழ்க்கையில் இன்பமாக வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அப்போ எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம ரொம்ப கவலைப்படுறது துக்கப்படுறதுங்கிறது தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறது தான் நம்ம மகரிஷியுடைய கருத்து. எல்லாவற்றிலையும் அளவு முறைங்கிறது நமக்கு வேண்டும். ஒருத்தர் நம்ம விட்டு விலகி போறாருன்னா அது ஏதோ ஒரு நல்லதுக்காக கூட நம்ம நினைக்கலாம். அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஏதோ ஒரு துன்பமோ சிக்கலோ வராம இருக்கும், அதுக்காக தான் இறைவன் நமக்காக இப்படி செய்யறார் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ரொம்ப ஒருத்தர்கிட்ட மேலே விழுந்து பழகிறதோ அல்லது ரொம்ப அதிகமாக நட்பு வச்சுக்கிறதுங்கிறது உறவுக்குள்ளே ஒரு அலுப்பு தட்டுறதாகவும் அவங்களுடைய உறவு கசந்து போறதுக்கு காரணமாக அமையும். அதனால அந்த உறவுகள்ல எப்பவுமே ஒரு அளவு முறைங்கிறது கண்டிப்பா தேவை.
நம்முடைய நட்போ உறவோ நம்ம விட்டு போயிட்டா என்னங்க செய்யறது அப்படிங்கிறது தோணும் இல்லைங்களா? ஏதோ ஒரு சூழ்நிலையால அப்படி போகலாம். அப்படி போனா என்ன பண்ணலாம்னா, அதுக்கு ஒரு கபில்தாஸ் ஒரு கதை சொல்லுவாரு. இப்போ ஒரு கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கடையில போய் ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு கவரிங் நகை ஏதோ ஒன்று வாங்குறோம், வளையலோ செயினோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குறோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வரோம். வீட்டுக்கு வந்தவுடனே என்ன பண்ணுவோம், அந்த நகையை போடுவோம். அடுத்த நாள் தொடச்சி வைப்போம். அதுக்கு அடுத்த நாள் அதை கண்டுக்க மாட்டோம். எங்கே வேணாலும் டேபிள் மேலே வைப்போம், சேர் மேலே வைப்போம். நம்ம எங்கெல்லாம் உட்காடுறோமோ, கிச்சனில் எங்கெல்லாம் உட்காரமோ அங்கே வைப்போம். இதே நாம விலை உயர்ந்த ஒரு வைர நகை, ஏதாவது ஒரு வைர நெக்லஸ் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம், வாங்கிட்டு வந்த அந்த நகையை என்ன பண்ணுவோம்னா, உடனே ஒரு பட்டு துணியில எடுத்து ஒரு நல்ல ஒரு பாக்ஸில் போட்டு பீரோவில் நல்ல லாக்கரில் வச்சு போட்டுருவோம். இதே கவரிங் நகை தானே, அதுவும் பார்க்க அழகா இருந்தது. ஆனா அதை எங்கே வேணாலும் கழட்டி வைக்க தெரிஞ்ச நமக்கு இந்த வைர நகையை மட்டும் கொண்டு போய் பீரோவில் லாக்கர்ல வச்சு நம்ம ஏன் போட்டுருவோம்? அது மட்டும் இல்லை, எப்பெல்லாம் அந்த வைர நகையை கொண்டு நம்ம கழுத்துல போட்டுக்கிறதோ கையில போட்டுக்கிறதோ இருந்தாலும் உடனே என்ன பண்ணுவோம், அதை தொடச்சி சுத்தமா கொண்டு போய் திரும்பவும் அதே லாக்கர்ல வைப்போம். அதுல ஏதாவது ஒரு கல், ஒரு வைர கல் விழுந்துட்டா என்ன பண்ணுவோம்னா, திரும்ப கடையில கொண்டு போய் கொடுத்து அதை சரி பண்ணி திரும்ப கொண்டு வந்து என்ன பண்ணுவோம், பார்த்து அவ்வளவு பத்திரமா அதில் கொண்டு வைப்போம். வெளியூருக்கு எங்கேயாவது போனோம்னா கொண்டு போய் பேங்க் லாக்கர்ல வச்சுட்டு போவோம். இதுவே அந்த கவரிங் நகையா இருந்தால் என்ன செய்வோம், எங்கே வேணாலும் கழட்டி வைப்போம். வெளியில போகும்பொழுதும் அது எங்கே வேணாலும் வைப்போம். அதை பார்த்து நம்ம வச்சுட்டு நம்மளுடைய வேலைகளை பார்ப்போம். அது ஏதோ அந்த கவரிங் நகை ரிப்பேர் ஆயிடுச்சு, அறுந்துட்டுதுன்னா என்ன பண்ணுவோம், கடையில கொடுத்து ரிப்பேர் பண்ண மாட்டோம். உடனே அந்த நகையை என்ன பண்ணுவோம், தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருந்துருவோம். ஏன், எதுக்காக? ஏன் ரெண்டுமே நகை தான், ரெண்டுமே நம்ம போட்டுக்கிறதுக்காக வாங்கினது, ரெண்டுமே அழகானது தான். இருந்தாலும் கவரிங் நகைக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு வைர நகைக்கு விட பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஏன், என்ன காரணம்னா அதனுடைய மதிப்பு. அதே மாதிரி தான் நம்முடைய நட்போ உறவோ எப்படி இருந்தாலும் சரி, அதை நாம தான் அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய உறவுகளை வச்சுக்கணும். ஏன்னா சில உறவுகள் போனா அதை வந்து இறைவன் நமக்கு நல்லதுக்காகவே கொடுக்கலாம். சில உறவுகளை நாம தேடி பிடிச்சு எடுத்துக்கணும். இது எல்லாமே என்னன்னா நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது. இதுதான் கபிதா சொல்வார். அப்போ நம்முடைய திருவள்ளுவர் சொல்ற மாதிரி, யாதெனின் யாதெனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இலன். என்னன்னா, எந்த ஒன்றிலிருந்து நாமெல்லாம் விலகி விலகி இருக்கிறோமோ அந்தந்த ஒன்றிலிருந்து நாம துன்பம் இல்லாமல் வாழ்க்கையில வாழ முடியும் அப்படின்னு சொல்றாரு.
இதுதான் வாழ்க்கையில நம்மளுக்கு பிரச்சனையோ சிக்கலோ ஏற்படாம இருக்கிறதுக்கு எல்லாவற்றிலையும் அளவு முறையும் நம்முடைய அனுபவமும் வைத்து தான் நம்ம முடிவெடுக்கணும். அதன்படி வாழ்க்கையை வாழும் பொழுதுதான் நமக்கு வாழ்க்கை அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். பொதுவாக நம்முடைய சான்றோர்கள் சொல்லக்கூடியது ஆசைப்படு, அனுபவி, சுகமாய் வாழ். இதுதான் நம்முடைய சிந்தனையாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து. நம்ம எந்த வாழ்க்கையை நினைக்கிறோமோ ஆசைப்படுறோமோ அதை ஆனந்தமா அனுபவிக்கணும், சுகமா வாழணும். அதுதான் வாழ்க்கை. அப்படி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை சிறியதாக இருக்குமா பெரியதாக இருக்குமா அப்படிங்கிறது அவரவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முடிவு. இது அவர்கள் வாழக்கூடிய நிலையை பொறுத்து தான் இதை நம்ம எல்லாருமே சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்போ இந்த வாழ்க்கைங்கிறது நம் கையில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பாத்திரம். இதை எப்படி நாம் பயன்படுத்திக்கிறோமோ அப்படித்தான் நமக்கு அது பயனுள்ளதாக அமையும். நம்முடைய வாழ்க்கையில எந்த துன்பமும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை சரியாக நடத்துறதுக்கு நம்முடைய வேதாத்ரி மகரிஷி பல வழிமுறைகளை கொடுத்திருக்கார். ஆனந்த ஒரு நிலையை நாம் அடையிறதுக்கும், நம்ம உடம்பை சரியா வச்சுக்கிறதுக்கும், உயிர் மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கும் நம்முடைய இந்த மனவளக்கலை மிக பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இன்றைக்கு இந்த வாழ்க்கைங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தத்துவ ரீதியாக இல்லாம ஒரு சாதாரண இயல்பான ஒரு முறையில தான் இன்னைக்கு நம்ம சிந்திச்சிருக்கோம். இதை பற்றிய மேலும் பல விஷயங்களை பற்றி இனி வரக்கூடிய நாட்களை நாம சிந்திப்போம். அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.